அனைவருக்கும் வணக்கம். நான் வந்து இந்த சேனலில் சில நாட்களுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். Kanakkampatti moottai சித்தர் மற்றும் எனக்கு எப்படி அவர் ஷிரடி சாய்பாபாவின் ஒரு அவதாரமாக தெரிந்தார் அப்படின்னு அதை பற்றி ஒரு சின்ன பதிவு, எனக்கு கேட்ட ஒரு எக்ஸ்பீரியன்ஸை பற்றி போட்டிருந்தேன். அதை பார்த்துட்டு ஒரு அம்மா இன்றைக்கி மெட்ராஸ்லேருந்து கால் பண்ணாங்க. அவங்க பேர் நான் சொல்ல விரும்பல. அவங்க கால் பண்ணி ரொம்ப எமோஷ்னலாக பேசினாங்க. அவங்க வந்து ஒரு தேடலில் இருந்ததாகவும், ரொம்ப நாளாக என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஒரு அப்நார்மல், ரொம்ப அந்த தேடல் அதிகமாகி ஒரு மென்டல் டிப்ரெஷன் வரைக்கும் போன மாதிரியும், அதுக்கப்புறமா எங்கேருந்தோ யாரோ அவங்களுக்கு வந்து Kanakkampatti moottai சித்தர் யார் மூலமாகவோ அறிமுகமாகி, அப்புறம் அவர் ஷிரடி சாய்பாபா கோயிலுக்கெல்லாம் போய் அந்த தேடல் கொஞ்சம் கொஞ்சமாக அவர்களுக்கு என்ன சொல்கிறது, ஒரு அவங்களுடைய அந்த இதை கண்டுபிடிச்சிட்டேன், this is what I was looking for அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் கிடைச்சதாகவும், அப்புறம் அவங்க வீட்டுக்கிட்டே இருந்த ஒரு நபர், அவர் வந்து மோஸ்ட்லி ரிசம்பிளிங் லைக் Kanakkampatti moottai சித்தர் மாதிரியே இருந்ததாகவும், அவரை அடிக்கடி சந்திப்பது ஒரு, அப்புறம் Kanakkampatti moottai சித்தரை பற்றிய சில விஷயங்கள் தானாகவே அவங்களுக்கு ஃபோனை திறந்தால் அந்த வீடியோ வர்றது, அது மாதிரிலாம் அவங்களுக்கு experience இருந்திருக்கு. ரொம்ப நெகிழ்ச்சியாக இருந்தது. அவங்க ஃபோன் பண்ணி ஒரு 2 நாள் முன்னாடியே ஃபோன் பண்ணாங்க. அது யாருன்னு எனக்கு தெரியாது, அன்னோன் நம்பர்னால நான் ரிட்டர்ன் பண்ணல. பட் அவங்க இன்றைக்கி மறுபடியும் கால் பண்ணாங்க, பேசினாங்க. அவங்க பேரை நான் சொல்ல விரும்பலை. பட் ரொம்ப நெகிழ்ச்சியாக இருந்தது. ரொம்ப மூவிங் experience, ரொம்ப எமோஷ்னலாக இருந்தது. She was crying and எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. ஸோ அதாவது என்ன சொன்னாங்கன்னா, நான் போட்ட வீடியோ, அப்புறம் நேற்று ஒரு சின்ன ஒரு கவிதை மாதிரி நான் ஒரு எழுதி அதையும் போஸ்ட் பண்ணியிருந்தேன். விச் என்ன சொல்கிறது, அவங்களுக்கு வந்து அவங்களோட ஒரு கனெக்ட் ஏற்படுத்தி கொடுத்துருக்க அந்த ஒரு experience, என்னோடய experience, நான் சொன்ன சில வார்த்தைகள் அப்படின்ட்டு எனக்கு நிஜமாகவே தெரியாது. நான் போஸ்ட் பண்ணது வந்து ஜஸ்ட் லைக் that, எனக்கு என்னோடய எக்ஸ்பீரியன்ஸை நான் வந்து share பண்ணணும் அப்படிங்கிற ஒரே ஒரு ஐடியாவில் தான் நான் போஸ்ட் பண்ணேன். இந்த அளவுக்கு இது ஒருவரை சென்றடையும் என்று நினைக்கவே இல்லை. எல்லாம் ஷிரடி சாய்பாபாவாகட்டும், Kanakkampatti moottai சித்தர்களாகட்டும், அவர்களுடைய இச்சை, யாரை எங்கே எப்படி கனெக்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறது. அதனால் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இந்த பதிவை நீங்கள் வந்து share பண்ணுங்கள் என்னோடய experience அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதனால தான் நான் share பண்ணுறேன். ப்ளீஸ், என்ன சொல்கிறதுன்னு தெரியல. So I am very much moved. அதனால் அவங்க சொன்னதை கேட்ப அவங்களுடைய experience நான் இங்கே share பண்ணியிருக்கேன். அவங்களால ரொம்ப சரளமாக பேச முடியல, எமோஷ்னலாக ரொம்ப வந்து தட்டு தடு மாதிரி, என்ன சொல்கிறது, ஓவர்வெல்ம்டு வித் எமோஷன் அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரியான ஒரு என்ன ஆழ்மனதுலேருந்து பேசின மாதிரி இருந்தது. So I can just pray for her, வேறு ஒன்றும் சொல்ல முடியும். ஓகே, அதான் இந்த பதிவில் நான் பதிவிடலாம் என்று யோசனை செய்தேன். வேறு ஒன்றும் கிடையாது. Thank you.